Plus நாங்களே தயாரிக்கிற சத்து மாவு. இது முளை கட்டி காய வைத்து வறுத்து அரைக்கிற மாவு. இருபத்தோரு வகை தானியங்களை கொண்டு செய்கிறோம். காலை உணவாக தினமும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரும் இதை எடுத்துக்கொள்ளலாம். கொழுக்கட்டையாகவும் செய்து சாப்பிடலாம். உடம்பு பலகீனம் உள்ளவங்க இரண்டு வேளை சாப்பிடலாம். ஒரு வயது குழந்தைகளுக்கு மேலே இதை சத்து மாவை கஞ்சியாக செய்து கொடுக்கலாம். ஜிம்முக்கு ஜிம்முக்கு போகிற அனைவருமே இதை சாப்பிடலாம். உடம்பு ஹெல்த்தியாகவும் நன்றாக இருக்கும்.
இது நாங்களே முளைக்கட்டி வறுத்து அரைச்ச சத்து மாவு. இந்த சத்து மாவில் கஞ்சி வச்சு குடித்தா உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? சத்து மாவு கஞ்சிக்கு தேவையான பொருள்: சத்து மாவு ஒரு ஸ்பூனு, நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூனு, தண்ணி ஒரு டம்ளரு, ஒரு டம்ளர் பால், சுக்குத்தூள், இந்துப்பு. இந்த சத்து மாவு எப்படி காய்ச்சணும்னு பார்ப்போமா? தண்ணியை ஃபஸ்ட்டு த பாத்திரத்தில் ஊற்றிக்கணும். அப்புறம் சத்து மாவை சத்து மாவு இருக்குல்ல பவுட்ரு, அதை இதில் போட்டுக்கணும். அப்புறம் நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரையும் இதில் போட்டுக்கணும். சுவைக்காண்டி இந்து உப்பு, துளியோண்டு சுக்கு, ஒரு டம்ளர் பால், இதை கலந்து சத்து மாவு காய்ச்சுவோம். இப்போ அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். இந்த சத்து மாவு காய்ச்சறது வந்து ஒரு இந்த மாதிரி ஈய பாத்திரத்தில் காய்ச்சணும். சில்வர் பாத்திரத்தில் காய்ச்சினோம்னா லேசாக ஓரம்லாம் திரிஞ்சு போயிடும். அதனால் ஈய பாத்திரத்தில் காய்ச்சணும். இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா ஓரளவு கெட்டியாக வந்துடும். சத்து மாவு கஞ்சி இது மாதிரி குடிக்கிற பதமாக வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும் அடுப்பு. ஆஃப் பண்ணி ஒரு பாத ஒரு டம்ளரில் ஊற்றி குடிக்க வேண்டியதான் காய்ச்சணும். சத்து மாவு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோடனே இதை ஒரு டம்ளரில் ஊற்றுவோம். சுவையான சத்து மாவு கஞ்சி.